ரோஹிணி தியேட்டர் சென்னையில் எவ்வளோ கூட்டம் வந்திருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கே போனாங்க. அங்கே போய் வீடியோ எடுத்தால் ரோஹிணி தியேட்டரில் என்ன கூட்டம் அலமோதுதுன்னு பாருங்களேன் இந்த வீடியோ. அதுக்கடுத்தது சென்னையில் இன்னொரு தியேட்டர் வில்லிவாக்கம், அங்கே போய் அங்கேயும் நிறைய கூட்டம் வரையும் போகும். காலையில் எவ்வளோ கூட்டம் அலமோதுன்னு பார்த்தா அந்த வீடியோவையும் பாருங்கள். ஸோ சென்னையில் தான் இப்படியா, தமிழ்நாட்டில் பெங்களூர்லெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப செல்வாக்குன்னு சொன்னாங்க. அதனால் பெங்களூரில் போய் பார்த்தா அங்கே கூட்டம் எவ்வளோ அலமோதுதுன்னு பாருங்கள்.
பெங்களூர் அருணா தியேட்டர் பராசக்தி படத்துக்கு வந்தேன். செம்ம கூட்டம். ஏன்டா வெங்கட் பிரபு, இவன்கிட்ட போய் துப்பாக்கி கொடுத்துட்டேடா.
சொல்ல இப்போ பழமொழி சொல்லுவாங்க, ஈ காக்கா கூட இல்லைன்னு. அது மாதிரி முதல் நாள் முதல் ஷோவுக்கே ஈ காக்கா இல்லை அப்படிங்கிறாங்க.